Puthumaipithan அவர்கள் எழுதிய ஆண்மை, அந்த கதை தான் பார்க்க போறோம். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பதுல ரெண்டு சாதாரண குடும்பம் எப்படி கல்யாணத்தை நடத்துறாங்க அப்படிங்கிறத சுத்தி தான் இருக்கு. இது ஒரு பெப்பர்மெண்ட் கல்யாணம் அப்படின்னா குழந்தை திருமணம். ஸ்ரீனிவாசன், ருக்குமணி இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி கல்யாணம் நடக்குது, அந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, கடைசியில எப்படி வாழ்ந்தாங்க, இதை சுத்தி தான் இந்த கதை நடக்குது. நம்ம கதையோட ஹீரோ தான் சீனிவாசன். அவனுக்கு அவங்க அப்பா அம்மா குழந்தை திருமணம் பண்ணி வைக்க முடிவு பண்றாங்க. அவனை செல்லமா சீமா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அவனுக்கு நாலு வயசு தான் ஆகுது. ஆனா அந்த காலகட்டத்துல குழந்தை திருமணம் பண்றது பெரிய விஷயமா இல்ல. அவனுக்கு பொண்ணும் கிடைக்குது. ஆத்தூர் பண்ணையாரோட ரெண்டு வயசு பொண்ணு ருக்குமணியை தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. பெத்தவா மடியில உட்காந்துட்டு ரெண்டு குழந்தைகளுக்கும் திருமணம் நடக்குது. இதுல பெருசா ஒரு விஷயம் என்னன்னா, சஷ்டி அப்த பூர்த்திக்கு முன்னாடியே இவங்களை பெத்தவா ரெண்டு பேருக்குமே மணமேடையில உட்கார்ற பாக்கியம் கிடைக்கிறது. அது ஒண்ணுதான் இந்த கல்யாணத்திலே மிச்சம் இருக்கு. கல்யாணத்துக்கு அகராதியில ஒரு அர்த்தம் இருக்கும், கவிஞர்கள் எழுதுற எழுத்துல ஒரு அர்த்தம் இருக்கும், சாஸ்திரத்துல ஒரு அர்த்தம் இருக்கும். ஆனா இது எதுவுமே எனக்கு தெரியாது. நடைமுறை உலகத்துல கல்யாணம் அப்படிங்கிறது அவங்களோட குலப்பெருமையை சுத்தி மாரடிக்கிற ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறாரு நம்ம Puthumaipithan. சீனிவாச பிள்ளையோட அப்பாவும் பண்ணையாரும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்ல. ரெண்டு பேருக்கு நடுவுல குழந்தைங்களுக்கு திருமணம் பண்றதுல இருந்தே சீர்வரிசை, பொண்ணு வீட்டுக்காரங்க கொடுக்க வேண்டிய காசு, மரியாதை அப்படின்னு ஒரு யுத்தம் ஆரம்பிக்குது. ஆனா இந்த யுத்தத்துல சீனிவாசனும் ருக்மணியும் கணக்குலயே இல்ல. ஏன்னா அவங்களோட அப்பா அம்மா போட்டுக்கிற சண்டையை பத்தி அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நாலு வயசு சீமாக்கும் ரெண்டு வயசு ருக்மணிக்கும் என்ன தெரிய போகுது? வருஷம் வருஷம் சீமாவை பண்ணையார் வீட்டுக்கு அனுப்பி வைப்பாரு பரமேஸ்வர ஐயர். ஸ்ரீனிவாசனோட அப்பா தான், அதாவது சீமாவோட அப்பா தான் பரமேஸ்வர ஐயர். சீமாக்கு மாமனார் வீட்டுக்கு போறதுன்னா அவ்வளோ ஒரு குஷி. ருக்மணி நினைச்சி எல்லாம் அவ்வளோ குஷி இல்ல. மாமனார் வீட்டுக்கு போனா மாப்பிள்ள மாப்பிள்ளைன்னு தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. சீமா நினைச்ச நேரமெல்லாம் விளையாடலாம். விளையாடுறதுக்கு எக்கச்சக்கமா பசங்க இருக்காங்க. எவ்வளோ நேரம் விளையாடினாலும் அவங்க அப்பா அவனை அங்க அடிக்கிறதுக்கு இருக்க மாட்டாரு பாருங்க. இந்த மாதிரி ஒரு பத்து வருஷம் ஓடுது. சம்பந்தி ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற சண்டை மட்டும் ஓயவே இல்லை. ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிச்சி சண்டை நடந்துகிட்டே இருக்கு. சீமாவும் சின்ன பையனா இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பெரிய பையன் ஆகுறான். பையன் பெருசாக பெருசாக அவனோட அப்பாக்கு குதூகலம் தாங்க முடியல. ஏன்னா ஆத்தூர் பண்ணையார அடிக்க வேண்டிய இடம் நெருங்கிட்டு இருக்கிற மாதிரி அவருக்கு எண்ணம். இது அவரோட மனைவி கிட்டையும் அடிக்கடி சொல்லுவாரு. அவரோட மனைவி ஒண்ணு சலைச்சவ இல்ல. தான் புருஷன் ஏதோ வீர சரித்திரம் சொல்லிட்டு இருக்காருன்னு அதை நினைச்சு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுவா. நாள் ஆக ஆக சீமாவை மாமனார் வீட்டுக்கு அனுப்புறதை கம்மி பண்றாங்க. சீமா இப்போல்லாம் படிச்சிட்டு இருக்கான். அதனால அவங்க அப்பா சொல்றத ஒரு வேத வாக்கா நம்பி அதுபடி நடக்கிறான். ஆனா உண்மையிலேயே அவங்க அப்பாவோட அடிக்கு பயந்துதான் அவன் அவரோட பேச்சை கேட்டுட்டு இருக்கான். சீமாவும் அவங்க மாமனாரை வெறுக்க ஆரம்பிக்கிறான் ருக்குமணி பேச்சை கேட்டு.
ருக்குமணி முன்ன மாதிரி சீமா கூட விளையாடுறது இல்ல. இப்போல்லாம் அவனை பார்த்தா ஓடி ஓடி ஒளிய ஆரம்பிக்கிறா. இதையெல்லாம் விட ஒரு சமயம் ருக்குமணியே வந்து என்னோட அப்பா மாமாவை தப்பு தப்பா பேசுறார் அப்படின்னு சீமா கிட்டே சொல்லி கொடுத்துடுறா. அதுல இருந்து சீமாக்கு ருக்குமணி மேல ரொம்ப பாசம் வருது. ஆனா அவங்க அப்பா அம்மா மேல பயங்கர கோவம் வருது. ருக்குமணி இப்ப பெரிய பொண்ணாயிட்டா. அவளுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் நடத்துறாங்க. ஆத்தூர் பண்ணையார் வந்து நேர்ல அழைப்பு கொடுத்துட்டு போறாரு. ஆனா சீமா வீட்டுல இருந்து ஒருத்தருமே போகலையே. ருக்குமணிக்கு பயங்கர வருத்தம். சீமா வரமாட்டானா அப்படின்னு என்கிட்ட இருந்தா. சரி, இதுக்குதான் வரல அப்படின்னு அடுத்து சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒரு நல்ல நாளா பார்த்து பரமேஸ்வர ஐயருக்கு ஒரு கடுதாசி எழுதி அனுப்புறாரு ஆத்தூர் பண்ணக்காரர். இதுக்காகவே காத்துட்டு இருந்த பரமேஸ்வர ஐயர் கடுதாசி கையில கிடைச்ச உடனே பயங்கர சந்தோஷமாயிடுறாரு. அவரு நினைச்சிட்டு இருந்தது நிறைவேற போகுது அப்படின்னு ஒரு விருந்தே கொடுக்கறாரு. அந்த கடுதாசிக்கு ஒரு பதில் கடுதாசி எழுதினாரு. அது கிட்டத்தட்ட ஒரு குற்றப்பத்திரிகை மாதிரி இருந்துச்சு. ஐயாயிரம் ரூபாய கையில கொடுத்து நீங்க பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டாதான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும் அப்படின்னு எழுதி அனுப்புறாரு. இதை தெரிஞ்சதும் சீமாக்கு பயங்கர கோபம் வருது. அங்க பாவம் சின்ன பொண்ணு ருக்மிணி என்ன பண்ணுவா? அவ அவளோட அப்பா அம்மா பேச்சு கேட்டு அடங்கி இருக்கிற புள்ள. அவளால என்ன பண்ண முடியும்? எதுவுமே சொல்ல முடியல. இந்த விஷயத்த பத்தி ருக்மணி கடிதாசி எழுதுவா அப்படின்னு காத்துட்டே இருந்தான் சீமா. அப்போதான் இலக்கிய நாவல்ல வர கதாநாயகி மாதிரி காதலுக்காக தன்னோட அப்பா அம்மாவை எதிர்த்து சீமாக்கு கடுதாசி எழுதுவா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சீமா யோசிச்சுட்டு இருந்தா. ஆனா கடுதாசி எதுவுமே வரல. அதனால சீமா ஏமாந்ததுதான் மிச்சம். உடனே நாவலோட சாராம்சத்தை பத்தி யோசிக்கிறான். பொம்மை கல்யாணம் பண்ண ஒருத்தி வேற ஒருத்தனை காதலிச்சு கல்யாணம் பண்ணாதான் நாவலோட சம்பிரதாயப்படி அது ஒரு நல்ல முடிவா இருக்கும். அப்பதான் அந்த நாவலை எழுதின ஆசிரியரும் வாசகனுக்கு குழந்தை திருமணத்தை பத்தின கொடுமைகளை பத்தி பேச முடியும். இந்த மாதிரி சீமாவோட மனசுல என்னென்னமோ ஓடிட்டு இருக்கு. ஆனா ருக்குமணி கடிதாசி எழுதாததுனால ரொம்ப கோபம், வருத்தம் தான். உடனே சீமாக்கு ஒரு யோசனை தோணுது. நம்ம ஏன் ருக்குமணிய போய் ரகசியமா பார்த்துட்டு வரக்கூடாது? இப்படி பார்த்துட்டு வந்துட்டா நம்மளை காதலிக்கிறாளா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்பாக்கு தெரியாம போகணும். சீமா இப்ப சென்னையில படிச்சுட்டு இருக்கான். அதனால அவனோட அப்பாக்கு தெரியாம போறது அவ்வளவு பெரிய கஷ்டம் இல்ல. ஆனா அதுக்கு காசு தேவைப்படுமே. படிக்கிற பிள்ளைக்கு அவனோட அப்பா கிட்ட இருந்து காசு வாங்க சொல்லி கொடுக்கணுமா என்ன? அதனால நாசுக்கா அவனோட அப்பா கிட்ட இருந்து காசு வாங்குறான். ருக்குமணியோட அப்பா அம்மாவுக்கும் கொஞ்சம் திமிரு இருந்துச்சு. சீமாவோட அப்பா அம்மா எப்படி இங்க வராம போயிடுவாங்க அப்படின்னு ஒரு தைரியமும் இருந்துச்சு. அவங்களுக்கு தெரியாம சீமாக்கு வேற கல்யாணம் பண்ணிடுவாங்களா? பண்ணிட்டா நான் சும்மா விட்டுருவேனா அப்படிங்கிற ஒரு தைரியத்துலதான் இருந்தாரு ஆத்தூர் பண்ணையாரு. இதை கேட்கும் போதெல்லாம் அப்பப்போ ருக்குமணிக்கு பயங்கர கவலையா இருக்கும். கண்ணுல இருந்து தண்ணி தார தாரையா வரும். ருக்குமணியோட அப்பா சொல்லுவாரு, நீ மட்டும் அவனை மறந்துடுறேன்னு சொல்லு, அந்த பரமேஸ்வரத்தை என்ன பண்ற பாரு அப்படின்னு நிறைய முறை சொல்லியிருக்காரு. ஆனா ருக்குமணிக்கு தான் சீமாவை ரொம்ப பிடிக்குமே. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிற ஏக வசனம்லாம் அவளுக்கு தெரியாது. சீமா மேல பரிபூரணமா ஒரு பாசம், ஒரு கட்டுக்கடங்காத அன்பு இதெல்லாம் வளர்ந்துட்டே இருந்துச்சு.
சீமா அப்பப்போ அப்படியே மனசுல வந்து போயிட்டு இருந்தான். சீமாவுக்கு கடுதாசி எழுதுறத நினைச்சு அதை நிறைய முறை எழுத முடியாமையே போயிருச்சு. எங்க கடுதாசி எழுதி அனுப்பிச்சா சீமா ஏதாச்சும் நினைச்சுக்குவாரோ, சீமாவோட அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அது ஒரு அவமானமா போயிடுமே அப்படின்னு ஒரு பயம். ருக்குமணி பெரிய பொண்ணு ஆனதுக்கு அப்புறம் ஊரோட பேச்சு அதிகமாயிடுச்சு. ருக்குமணி வாழா வெட்டி ஆயிட்டா அப்படின்னு ஊர்ல இருக்க பெருசுங்களா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர்ல இருக்க சின்ன பிள்ளைகள்லாம் ருக்மணியும் இளக்காரமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ருக்குமணிக்கு ஆறுதல் சொல்ல கூட ஒருத்தரும் இல்லை. அவளோட அம்மா கூட அப்பா மாதிரியே தான் இருந்தா. ருக்மணி இயற்கையாவே நல்ல அழகி. சில பேரை பார்த்தா நமக்கு சந்தோஷமா இருக்கும், சில பேரை பார்க்கும்போதே கஷ்டமா இருக்கும், சில பேரை பார்த்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்க மாதிரி இருக்கும். இப்ப இயற்கையோட எல்லா அழகும் ருக்மணி மேல பாஞ்ச மாதிரி ரொம்ப அழகா தெய்வீகமா இருக்கா. ஆனா அவளோட கண்ணுல அழியாத துக்கம் தேங்கி நிக்கிற மாதிரி இருக்கு. அவளை பார்த்தா நம்மள அறியாம கண்ணுல இருந்து தண்ணி வரும். ஊரோட பேச்சுக்கெல்லாம் பயந்து விடியறதுக்கு முன்னாடியே ஆத்துக்கு போயிட்டு வருவா. ஆத்தூருக்கு பக்கத்துலதான் ஒரு ஆறு இருக்கு. ருக்குமணிக்கு இருட்டை பார்த்தெல்லாம் பயம் இல்லை, மனுஷால பார்த்துதான் பயம். அன்னைக்கு விடியறதுக்கு முன்னாடி குடத்தை எடுத்துட்டு போறான். அவளோட கண்ணை உத்து பார்த்தாதான் கண்ணுல தண்ணி நிக்கிறதே தெரியும். கண்ணுல இருக்க சோகத்தை அந்த ஆத்துல போய் தான் கரைச்சிட்டு வருவா. ஆத்தூர்ல ஒரு சின்ன ரயில்வே ஸ்டேஷன் கூட இருக்கு. அந்த வழியா போற வண்டி கொஞ்ச நேரம் தான் நிற்கும். சீமா அன்னைக்கு அந்த வண்டியில வந்து இறங்கிட்டான். ருக்மணிய அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம பார்க்கணும், அதுதான் அவனோட எண்ணம். ஆனா எப்படி பாக்குறது? அவ எப்ப வீட்டை விட்டு வெளியே வருவா? அவ எப்ப தனியா இருப்பா? ரகசியமா எப்படி பாக்குறது? அதை பத்தி எதுவுமே தெரியல. அதுவும் இல்லாம அவளை பார்த்து அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுத்து. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு வரணும்னா நடந்தே தான் வரணும். வழியில எந்த ஒரு வண்டி வசதியும் கிடையாது. நடந்தே, அதுவும் அந்த ஆத்து பாலத்தை கடந்து தான் வரணும். ஊருக்குள்ள வர வர அவனோட மனசுல பயம் வேற பதறுது. எதிரில ஒரு பொண்ணு வரா. அவ ருக்குமணி தான். காலமே அவங்கள அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்குது. ஒரு சின்ன குழந்தை சீமா சீமான்னு கூப்பிட்டுட்டு தன்னோட பின்னாடியே சுத்திட்டு இருந்த பொண்ணு இப்போ பதினாலு வயசு பெரிய பொண்ணாகி, அதுவும் பயங்கர அழகா இருந்தா அவளை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்க முடியும்? எதிரில ஒருத்தர் வர்றத அவளும் பாக்குறா. சீமாவும் அவளை பார்த்தான். அவ ருக்மணி தான்னு அவனுக்கு சரியா தெரியல. ஆனா அவளோட ஜாட புரியுது. எதுக்கும் கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அவளோட பேரை சொல்லி கூப்பிடுறான். ருக்மணின்னு கூப்பிட்டதும் அவ திடுக்குன்னு பயப்படுறான். இன்னொரு முறை ருக்மணி அப்படின்னு கூப்பிடுறான். அந்த குரலை கேட்டோடனே இது யாரோட குரல் மாதிரியோ இருக்கே, எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குன்னு அவளுக்கும் தோணுது. உடனே திரும்பி யாரு அப்படின்னு கேக்குறான். நான் தான். நான் தான்னா? நான் தான் சீமா. இந்த பேரை கேட்டதுமே அவளோட மனசுல பயங்கர சந்தோஷம். கண்ணுல இருந்து தண்ணி தார தாரையா ஊத்துது. பயங்கரமா அழுது புரளணும் போல இருக்கு. அதே நேரம் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. அவளோட உதடு அலறதுக்கு துடிச்சிட்டு இருக்கு. ஆனா மெதுவா உதட்ட கடிச்சு அதை அப்படியே முழுங்குறா. சீமா கேக்குறான், ருக்குமணி இன்னும் என்ன அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா? இன்னும் சந்தேகமா இருக்கா?
இல்ல இல்ல, சரி வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்றா. நான் அங்க வரல. இதை கேட்டோடனே ருக்மணிக்கு பயங்கர அதிர்ச்சி. யாரோ பின்மண்டையில அடிச்ச மாதிரி இருக்கு. சீமா சொல்றான், நான் உன்னைதான் பார்க்க வந்தேன், இங்க வா ஆத்தங்கரைக்கு போவோம் அப்படின்னு கூப்பிடுறான். சரின்னு ரெண்டு பேரும் ஆத்தங்கரைக்கு போறாங்க. ருக்மணியை நினைச்சு பாக்குறான். ரொம்ப துணிச்சல்காரி தான் அப்படின்னு தோணுது சீமாக்கு. ருக்மணி, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும், நீ ஏன் எனக்கு கடுதாசி எழுதல? அதுக்கு அவ சொல்றா, நான் நிறைய முறை எழுத முயற்சி பண்ணேன், ஆனா நீங்க ஏதாவது நினைச்சுப்பீங்களே அப்படின்னு தான் எழுதல. என்ன ருக்மணி, நீ இப்படி பயந்தா நான் சொல்றத அப்புறம் எப்படி கேட்ப? இல்ல இல்ல, நீங்க சொல்ற மாதிரி கட்டாயமா கேக்குறேன், சத்தியமா அப்படிங்கிறா. சத்தியமா அப்படின்னு அவனும் கேட்க மறுபடியும் சத்தியம் பண்றா. நம்மளோட ரெண்டு பேரோட அப்பாவும் அம்மாவும் சின்ன குழந்தைங்க மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நாம தான் அவங்களுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கணும். நாம அவங்களுக்கு தெரியாம எங்கேயாவது போயிடலாம். நீ என் கூட வரியா? கட்டாயம் வருவியா? அப்படின்னா எனக்கு சத்தியம் பண்ணு அப்படிங்கிறான். அதுக்கு ருக்மணி கண்டிப்பா வருவேன் சீமா அப்படின்னு சொல்ல வந்து சீமான்ற பேரை சொல்லாமலே நாக்க கடிச்சுக்கிறா. சின்ன குழந்தையில தான் சீமா சீமான்னு பேரை சொல்லி கூப்பிட்டாச்சு, இனி கணவராச்சே பேர் சொல்லி கூப்பிடலாமா? மரியாதை தன்னால வருது. எங்க அப்பா கூப்பிட்டா மாதிரியே இப்பவும் கூப்பிட்டா கோச்சு பாரோன்னு பயம். மன்னிப்பும் கேக்குறா. சீமாவுக்கு ருக்மணி சின்ன குழந்தையா இருந்தப்போ எந்த அளவு பாசமா இருந்தாலோ அதே பாசமும் அன்பும் இன்னும் இருக்கு. அதனால அவனுக்கு சந்தோஷம். ருக்மணி, என்ன நீ சீமான்னு கூப்பிட்டாதான் இதுக்கு நீ சத்தியம் பண்ணதான் நான் ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையை பிடிக்கிறான். அந்த கை பூ மாதிரி இருக்கு. அவளோட கையை தொட்ட உடனே உடம்பு முழுக்க ஏதோ பாஞ்ச மாதிரி இருக்கு. அவளுக்கும் ஒரே கூச்சமும் நாணமும். அவளோட முகம் அப்படியே செக்கச்செவேன்னு செவந்து போகுது. இப்படி கேட்டா நான் எப்படி சொல்றது அப்படின்னு ரொம்ப வெக்கத்தோட கேக்குறான். இல்ல, நீ சீமான்னு கூப்பிட்டாதான் நான் அதை ஏத்துப்பேன் அப்படிங்கிறான். உடனே ருக்மணியும் சீமா அப்படின்னு அவனோட காதுல மெதுவா சொல்றான். அந்த உதட்டுல இருந்து அப்படியே ஒரு பூ பூத்த மாதிரி இருக்கு. சீமாவோட கை மெதுவா ருக்மணியோட இடுப்புல உருளுது. அந்த சினுங்கல் அப்போ அவளோட இடுப்புல இருந்த கூட அப்படியே கீழே நழுவி விழுது. சீமா கேக்குறான், ருக்மணி நான் சொல்ற மாதிரி கேப்பியா? இன்னும் சந்தேகமா? நீங்க கூப்பிடுற இடத்துக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்றான். அந்த சந்தோஷத்திலேயே கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ஆனோனே சீமா கிளம்பலான்னு முடிவு பண்றான். பிரிய மனசே இல்ல. ருக்குமணி கிட்ட சொல்றான், நான் வந்ததை யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, உங்க அப்பா கிட்ட கூட சொல்லக்கூடாது அப்படிங்கிறான். சரி நான் யாருக்கிட்டையும் சொல்லல அப்படின்னு ரெண்டு பேரும் இன்னும் நெருக்கமா கட்டிக்கிறாங்க. ருக்மணி அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையில ஒரு முத்தம் கொடுத்து அவளை கட்டி பிடிச்சிட்டு அந்த கையை எடுத்துட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படிங்கிறான்.
ருக்மணி மென்மையான குரல்ல கேக்குறா. அப்ப நானு? உடனே சீமா டக்குன்னு கையை எடுத்துட்டு போயிட்டு வரேன் கண்ணே அப்படின்னு வேகமா கிளம்பிடுறான். ருக்மணிக்கு துக்கம் நெஞ்சு அடிச்ச மாதிரி இருக்கு. ஆத்தங்கரையை விட்டு சீமா மறையிற வரைக்கும் ருக்மணி பார்த்துட்டே இருக்கா. அவளோட கண்ணுல சோகம் தவிச்சு நிக்குது. ருக்குமணி அவளோட கணவனுக்கு கொடுத்த வாக்க தட்டல. அதனால அவங்க அப்பா அம்மா கிட்ட இதை பத்தி எதுவுமே சொல்லல. ஆனா ஆத்தங்கரையில இவங்க கொஞ்சிட்டு இருந்ததால இயற்கை சும்மா விடுமா என்ன? அடுத்தடுத்த மாசத்துல ருக்மணியோட வயிறு பெருசாக ஆரம்பிச்சுது. அவ கர்ப்பமா இருக்கிறது தெரிய ஆரம்பிச்சுது. பண்ணையாருக்கு இதை பார்த்த உடனே பயங்கர அதிர்ச்சி. சீமா தான் இதை பண்ணியிருப்பான் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் யாருமே நினைக்கவே இல்லை. அதனால தன்னோட பொண்ணை பயங்கரமா திட்டுறாரு. யாருன்னு மட்டும் சொல்லு, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படிங்கிறாரு. அவளோட அம்மாவும் அவளை விடாம கேட்டுட்டே இருக்காங்க. ஆனா ருக்மணி யாருகிட்டையும் பதில் சொல்லல. தன் கணவன் கிட்ட வாக்கு கொடுத்ததால வாயவே திறக்கல. சீமா கிட்ட இருந்து கடுதாசி வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. இந்த ரகசியம் கொஞ்ச நாளே சீமாவோட அப்பா அம்மாக்கும் தெரிஞ்சிடுச்சு. முதல்ல அவரால் நம்பவே முடியல. சமாச்சாரம் அப்புறம் உண்மைன்னு தெரிஞ்சோடனே ருக்மணி பத்தி பெருசா ஒரு கடுதாசி எழுதி சீமாக்கு அனுப்புறாரு. சீமா அந்த கடுதாசி படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க அப்பா கிட்ட இருந்து கொஞ்சம் காசை வாங்கிட்டு எங்கேயாவது ருக்மணியை கூட்டிட்டு போய் ஓடி போய் வாழணும் அப்படிங்கிற ஆசையில தான் இருந்தான். ஆனா அது அப்படியே கம்மியாக ஆரம்பிக்குது. அவன் தான் குற்றவாளி அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட எப்படி சொல்றது? ருக்மணி மேல வேற பழிய போட்டுட்டாங்க, இப்ப ஊரை எதிர்த்து எப்படி வாழ்றது அப்படின்னு ஒரு பெரிய பயம் சீமா மனசுல தங்கிருச்சு. அதே நேரத்துல ருக்மணி கிட்ட இருந்து ஒரு கடுதாசி வருது. நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி சீக்கிரம் வாங்க, எங்க அப்பா அம்மா எல்லாருமே திட்டுறாங்க, இந்த வீடே எனக்கு நரக மாதிரி இருக்கு, நான் அப்பா அம்மா கிட்ட எதுவுமே சொல்லல. இத படிச்சோடனே ருக்மணியோட நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்குன்னு அவனால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆனா சீமாக்கு என்ன பதிலுக்கு கடிதாசி எழுதுறதுன்னு தெரியல. அதுக்கு தைரியமும் இல்ல. பேசாம கடிதாசி எழுதாம கம்முன்னு இருந்துட்டான். ருக்மணிய பத்தி ராத்திரியெல்லாம் நினைச்சு அழுறான். ருக்மணிக்கு பதில் கடிதாசி எழுதாம அவனோட அப்பாக்கு மட்டும் நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு மட்டும் உறுதியா எழுதி அனுப்பிடுறான். ஏன்னா அவன் இப்ப சென்னையில இருக்கான். ஊர்ல இருந்தா தானே அவங்க அப்பா அடிப்பாரு. தூரத்துல இருந்ததால அவனால இந்த விஷயத்த தைரியமா பண்ண முடிஞ்சுது. ருக்மணி பதில் கடுதாசிக்காக காத்துட்டு இருக்கா. நாள் ஆக ஆக பதில் கடுதாசி வராததால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். இந்த அதிர்ச்சியில மூளை குழம்பி நிக்குது. அதுக்கப்புறம் ருக்மணியோட பேச்சுல வெறும் நாலே நாலு விஷயம்தான் நிக்குது. அவரு வந்துட்டாரா? சீமா வந்தாச்சா? இதே புலம்பல் தான் ராத்திரி பகலா இருக்கு. இந்த புலம்பல்ல சென்னைக்கே போய் அவரை பார்த்துட்டா என்ன அப்படின்னு தோணுது அவளுக்கு. பித்தத்துலதான் மூளை பயங்கர கூர்மையா வேலை செய்யுமா. அதனால ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அப்பாவோட பெட்டியை திறந்து கொஞ்சம் காசு எடுத்துட்டு சீமா அன்னைக்கு விடிய காத்தால போன வண்டியிலேயே கிளம்புறா. அவ நினைச்ச மாதிரி வண்டி சாயங்காலம் சென்னைக்கு போய் நிக்குது. அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவளோட பித்த வேற அதிகமான மாதிரி ஆச்சு. யார பார்த்தாலுமே அவரை பாத்தீங்களா, சீமா கிட்ட என்னை கூட்டிட்டு போய் விட்டுருங்களேன், இதேதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கா. சென்னையில இதை பார்த்தா என்ன நடக்கும்னு சொல்லவா வேணும்? ஒரு சின்ன பொண்ணு அலங்கோலமா போறத பார்த்தா என்ன நடக்குமோ அதான் நடக்குது. ருக்மணிக்கு பின்னாடி ஒரு காலி பசங்க கும்பல் அரட்டை அடிச்சுட்டு அவளை ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க.
அதுல கொஞ்சம் சின்ன பசங்களும் இருந்தாங்க. சில பேர் வடல பசங்க. கொஞ்சம் பேர் அவளை பார்த்து சிரிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் கவலைப்படுறாங்க. சென்னை இருக்கிற அவசரத்துல அவங்க வேற என்ன பண்ணிட முடியும்? அவங்க அவங்க கொஞ்சம் வருத்தப்பட்டு பேசின மாதிரியே எல்லாரும் அவங்க வேலையை பார்த்துட்டே போயிடுறாங்க. ஆனா ருக்மணியோட நம்பிக்கை வீண் போகல. அன்னைக்கு சீமாவோட குருட்டு அதிர்ஷ்டத்துல ருக்குமணி அங்க வந்த மாதிரி இன்னைக்கு ருக்குமணியோட அதிர்ஷ்டத்துல சீமா அங்க வந்து சேர்றான். கூட்டத்தை எல்லாம் விலக்கி ருக்மணின்னு வந்து கூப்பிடுறான். அவனை பார்த்தோனே ருக்மணி கேக்குறா, சீமாவை பாத்தீங்களா? அவங்க கிட்ட கொண்டு போய் என்னை விட்டுறீங்களா அப்படின்னு சொல்றான். என்ன தெரியலையா? நான் தான் சீமா வந்திருக்கேன், ருக்மணி, என்ன தெரியலையா அப்படிங்கிறான். திரும்பவும் ருக்கு அதையே தான் சொல்றான். சீமாவை பாத்தீங்களா? சீமா கிட்ட என்னை கொண்டு போய் விடுறீங்களா? சீமாவுக்கு அவ எந்த நிலைமையில இருக்கிறாங்கிறது புரியுது. அப்போதான் அவனால எதுவுமே பேச முடியல. ஒரு வண்டியை பிடிச்சி அவளை அவன் தங்கியிருந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். துக்கம் நெஞ்சு அடைக்குது. ஒரு மெல்லிசா பூத்த மாதிரி இருந்த பூ கசங்கின மாதிரி ஆச்சு. வண்டியில போகும்போது திரும்பவும் சொல்றான், அவரை பாத்தீங்களா? சீமா கிட்ட என்ன கூட்டிட்டு போறீங்களா? அவனால எந்த பதிலும் பேச முடியல. இதுக்கப்புறம் ருக்மணி சீமா கூட தான் இருந்தா அப்படிங்கறது அவளுக்கு தெரிய வந்துச்சா அப்படிங்கறதெல்லாம் நம்ம கதையாசிரியர் சொல்லல. இது மணிக்கொடியில ஆண் சிங்கம் அப்படிங்கிற தலைப்புல வந்த சிறுகதை. அதுக்கப்புறமா ஆண்மை அப்படின்னு தலைப்புல வந்திருக்கு. முப்பது நாற்பதுகள்ல இருந்த காலகட்டத்துல சாதாரணமா நடக்கிற விஷயம்தான் இது. சீமா அவன் எடுக்க வேண்டிய நேரத்துல முடிவை எடுக்காம போனதால அவர்களோட வாழ்க்கையே கேள்விக்குறியான மாதிரி ஆச்சு. ஆனா இந்த தலைப்பு ஆண்மைன்னு இருக்கிறது ஆம்பளைங்களையும் அவங்களோட இந்த பழக்க வழக்கத்தையும் அடிச்சு துவைக்கிற மாதிரி தான் இருக்கு. சரியான நேரத்துல எடுக்க வேண்டிய முடிவு காலம் தாழ்ந்ததால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் அவங்களால சரியான வாழ்க்கையை வாழ முடியாத மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. ஆனா ஒரு தரமான சம்பவம் பண்ணிட்டாரு Puthumaipithan அவர்கள். நன்றி. ஆண்மை முடிவுற்றது.